Disease. Politicians are not qualified to talk about language. They don't have the education enough to talk about it. That includes me.
அரசியல்வாதிகள் மொழி குறித்து பேச தகுதியற்றவர்கள். நான் பேசியது நான் படித்ததில் இருந்து, ஆகவே என்னையும் சேர்த்து சொல்கிறேன். மொழி குறித்து பேச அரசியல்வாதிகள் தகுதியற்றவர்கள் என்று. நான் கூறிய கருத்தை உங்கள் பக்கம் இருந்து பார்த்தால் தவறாகத்தான் இருக்கும். ஆனால் எந்த மொழி முன்பே தோன்றியது என்பதை மொழி வல்லுநர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் மற்றும் தொல்லியல் துறையினர் சொல்லட்டும். ஆனால் தமிழில் இருந்துதான் கன்னடம் மொழி வந்தது என்று கூறியதற்கு பல்வேறு எதிர்ப்புகள் வருகிறது. ஆனால் நான் அதற்கு மன்னிப்பு கேட்க மாட்டேன்.
This is not an answer, this is an explanation. Love will never apologize. Thank you.
அரசியலாக்க வேண்டாம், அன்பு எப்போதும் மன்னிப்பு கேட்காது என்று கேரளாவில் நடைபெற்ற தக் லைஃப் நிகழ்ச்சியில் kamalhaasan பேசியுள்ளார்.